அஸ்ஸலாமு அலைக்கும். புளிச்சு போன மாவை இனிமேல் நீங்கள் தூக்கி போடாதீங்க. கடைசி மாவு மிஞ்சும் போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். தவா நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை மாவை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். தோசை மாவு ஊற்றும் போது கரண்டி வச்சு இழுவாதீங்க. நீங்கள் அப்படியே ஸ்லோவாக ஊற்றும் போது ஒரு ஆப்பம் மாதிரி வந்துருங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க இது மேலே. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது புளிச்சு போன மாவுன்னு சொன்னாலே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இதில் வெல்லம் சேர்த்துருக்கனால அந்த புளிப்பு எடுத்துரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு பாயில் பண்ணுங்கள். இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தோசையை திருப்பி போட போகிறோம். இப்போ அது மேலே கொஞ்சம் தோசை கரண்டி வச்சு அழுத்தம் கொடுங்க. இன்னும் நல்லா பாயில் ஆகி சூப்பராக உள்ளெல்லாம் நல்லா மாவு மாவாக இல்லாமல் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.